Hi friends, welcome to Valli lifestyle. இன்றைக்கி நம்ம சேனல் வீடியோ பார்க்க போகிறோம்னா, ரொம்ப நாள் கழிச்சு ரெண்டு நாள் சேர்ந்தாப்புல ஒரு லாங் வீடியோ வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோ வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி வந்து நானும் என் ஃப்ரெண்டு மதுரை பாண்டி கோயிலுக்கு வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தோம். அது நான் முத நாளே வந்து பிளான் பண்ணியிருந்தோம். இருந்தாலுமே வந்து காலைல தான் வந்து போகலாமா வேணாமான்னு முடிவே ஆணுச்சு. நான் காலைல வந்து இப்போ போல எழுந்திரிச்சு வீட்டில் வந்து சமைச்சிட்டேன். பாப்பா வந்து ஸ்கூலுக்கு வந்து போகணுமா, ஹஸ்பண்ட் நைட் ஷிஃப்ட் வந்து போயிட்டு வந்திருந்தாங்க. சரி அவங்களும் சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு சமையல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி கேட்டேன் போகலாமான்னு. போகலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அவங்க வந்து கிளம்புறதுக்குலாம் நம்மளும் வீட்டில் உள்ள வேலையெல்லாம் வந்து முடிச்சுட்டு கிளம்பலாம்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ள எல்லா வேலையும் வந்து முடிச்சுட்டு நானும் கிளம்பிட்டு அப்படியே வந்து நாங்களும் பஸ் ஏறி வந்துட்டோம் கோயிலுக்கு. நாங்கள் நிறைய தடவை அந்த கோயிலுக்கு வந்து போயிருக்கோம். போகிறப்பெல்லாம் வந்து கூட்டமாக தான் இருக்கும். கிட்டத்தட்ட வரிசையிலேயே மூணு மணி நேரம் நின்று தான் நாங்கள் போவோமே. அதனால் வந்து இன்றைக்கி வந்து வீக்கெண்ட் அன்றைக்கி போக முடியாதுன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு சொன்னேன், நம்ம இன்றைக்கி வந்து போகலாம், இன்றைக்கி வந்து கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அவங்களே ஃபஸ்ட் டைம் வரதுனால சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. போகும்போதே வந்து மாலை வாங்கிட்டு போயிருந்தோமா. போய் கடை கடன்னு போய் வரிசையில் போயிருச்சு. போய் சாமி வந்து கிட்ட நின்று நல்லா சாமி கும்பிட்டு மாலை வந்து திரும்பி பிரசாதமாக கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு ரிட்டன் வந்து கோயிலில் வந்து கொஞ்ச நேரம் வந்து உட்காந்துருந்தோம். ரெண்டு சாப்பாடெலாம் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அதை வந்து எல்லாருமே வந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டு அப்படியே வந்து பிள்ளைங்களை கொஞ்ச நேரம் உட்கார வச்சுட்டு அப்படியே வந்து ரிட்டன் அந்த கோயிலே வந்து உள்ள இன்னும் ரெண்டு கோயில் இருக்குது, அப்படியே வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிட்டத்தட்ட இந்த இந்த உள்ளே போகிறதுக்கு வந்து பன்னெண்டரை மணி ஆயிருச்சு. அதுக்குள்ளே போயிட்டு அப்படியே வந்து கடையெல்லாம் வந்து சாமியை கும்பிட்டு அப்படியே கடை தெருவெல்லாம் அப்படியே சுற்றிட்டு அப்படியே திரும்பி ரிட்டன் வந்தோமா. வந்தப்போ பார்த்தாக்க எவ்வளோ க்ரௌடாக இருக்குது பாருங்கள். நாங்கள் உள்ளே போகும்போது கூட கொஞ்சம் அவ்வளோதான் கூட்டம் இல்லை. நாங்கள் வரும்போதே ஒன்றே முக்கால் ஆயிருச்சு. என் ஃப்ரெண்டோட பொண்ணு வந்து ரொம்ப குட்டி பொண்ணு தான், இப்போ தான் வந்து யூகேஜியே படிக்குது. ஆனால் பாவம் அது நடந்தே வந்துருச்சு. அது வந்து சொல்லிக்கிட்டே இருந்தேன், நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக கோயிலேருந்து வெளில போகிறோம், போயிட்டு மாடத்தவரில் போய் பிரியாணி சாப்பிட்டு அதுக்கப்புறம் போய் சரி போகிறோம் மேலே இருக்குது ஓகேவாம்மா அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன். அது வந்து சொல்கிற எல்லாத்துக்கும் மண்டை மண்டையாக ஆடிக்கிட்டே வந்துக்கிட்டே இருந்துச்சு. இங்கெல்லாம் சாமியை கும்பிட்டு கடையெல்லாம் வந்து சுற்றி முடிச்சுட்டு போகவே மூணே முக்கால் ஆயிடுச்சா. கரெக்டாக அங்கே போய் கொஞ்ச நேரம் உட்காந்தோமா. ஒருத்தவங்க சொன்னாங்க பிரசாதம் போடுறாங்க, அன்னதானம் சாப்பிட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இல்லை வேணாம் அப்படின்ற மாதிரி தான் சொன்னோம். சரி அவங்க இவ்வளோ தூரம் கூப்பிடும் போது நம்ம சாப்பிடாம போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்களும் உள்ளே போய் சாப்பாடு வந்து சாப்பிட்டோம். ஆனால் என் ஃப்ரெண்டு வந்து மட்டன் குழம்பு வடை வருதே அப்படின்னுச்சு. ஆனால் கோயிலுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனப்போ வந்து கறி குழம்பு எல்லாம் வந்துச்சு. ஆனால் நாங்கள் போய் சாப்பிட்டது வந்து சாம்பார், ரசம், அப்பளம் அதான் கிடச்சிச்சு. சரி இதே கிடச்சிச்சே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே திருப்பி வந்து கடையெல்லாம் வந்து பார்த்துட்டு அப்படியே வந்து ரெண்டு ஃபோட்டோஸ் வந்து வாங்கிட்டு கொஞ்சம் என் ஃப்ரெண்டோட பொண்ணுகிட்ட வந்து கேட்டேன், பஸ்ஸில் போவோமா ஆட்டோவில் போவோமா அப்படின்னு கேட்டேன். ஆட்டோவில் போவோம் அப்படின்னாங்க. வீட்டிலேருந்து கிளம்பும் போதே அப்படி தான் சொன்னாங்க, ஆட்டோவில் தான் போகணுன்னாங்க. நாங்கள் இங்கேருந்து மாட்டுத்தாவணிக்கு போகணுமா, அதனால் ஆட்டோவில் வந்து ஃபஸ்ட்டு வந்து கிளம்பிட்டோம். மாட்டுத்தாவணி போயிட்டு அப்புறம் அங்கே ஜிகர்தண்டா வாங்கி கொடுத்தோன்னா மில்க் ஷேக்கெல்லாம் வாங்கி குடிச்சிட்டு அப்படியே ஒரு பஸ்ஸு வந்து ஏறி அப்படியே நாங்கள் வந்து வந்துட்டோம். கிட்டத்தட்ட வீட்டுக்கு வரவே வந்து நாலரை மணி ஆயிடுச்சு. வீட்டிலேருந்து பத்தே முக்கால் போல் கிளம்பியிருந்தோம். வர வந்து கரெக்டாக நாலு மணி ஆயிடுச்சு. நாங்கள் போக வர்ற அங்கே சாமி கும்பிட இப்படியே நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டோம். இந்த ஃபோட்டோஸ் தான் வந்து வாங்கியிருந்தேன். என் பொண்ணுக்காக இந்த கிளிப்பு, வளையல், ஏர்பின்னு இதெல்லாம் வந்து வாங்கியிருந்தேன். பார்த்தா இது எல்லாத்தையும் வந்து நம்ம வீட்டில் சின்னவர் என்ன பண்ணுறாரு, எனக்கு வச்சு விடு அப்படின்னு சொன்னோன்னா அவங்க அக்கா வந்து அழகாக குட்டி குட்டியாக முடி எடுத்து எல்லாத்தையும் வந்து மண்டை ஃபுல்லாக வந்து குத்தி விட்டுச்சு. இந்த கிளிப்பெல்லாம் தலையில் மாட்டினது பத்தாதான் இந்த பொட்டு வாங்கிட்டு வந்தோமா, அந்த பொட்டு எல்லாத்தையும் வந்து க கையில் வச்சு அழகு பார்க்கணுமா, மூஞ்சியில் வைக்க வேணாமா, அழகு போயிருமா. ஏன் கேட்குறீங்க, நம்ம வீட்டு பெருசுங்கெல்லாம் கூட அடங்கி போயிடும். இந்த சின்னதெல்லாம் வந்து அதுக்கு பண்ணுற எல்லா அட்டகாசத்துக்கும் நம்ம அலப்பறை பண்ணிக்கிட்டு இருக்கணுன்ற மாதிரி பண்ணுதுங்க. என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லாமல் எங்கள் பாப்பாவே எல்லா பொட்டையும் வந்து வச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதையும் நான் தான் வைக்கணுமா, அதையும் வந்து வச்சுட்டு காலைல வேலை மணக்க சமைச்சு வச்சுட்டு போனால் எங்கள் வீட்டில் வந்து பார்க்குறேன் நான் சாப்பிடலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஒரு ஆறரை மணி போல் தான் கிச்சனுக்குள்ளே எழுந்திரிச்சு வர்றேன். வந்து பார்க்குறேன் கிச்சனில் சமைச்ச சாப்பாடு குழம்பு எல்லாமே வந்து அப்படியே இருக்குது. நான் இருந்தாலே எங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டார். அப்புறம் என்ன பண்ணேன், சத்தம் போட்டுட்டு அதுக்கப்புறம் குழம்பெல்லாம் சூடு பண்ணி வாங்க சாப்பிடுன்னு சொல்லிட்டு எல்லாருமே உட்காந்து சாயந்தரம் உட்காந்து சாப்பிட்டோம். கோயிலேருந்து வந்தோடனே முதல் இந்த வேலை தான் பார்த்தோம். அங்கே கொடுத்த மாலையை வந்து சாமி கபோர்டில் வந்து மாற்றிட்டு கயிறுலாம் வந்து அங்கே வச்சுட்டு அப்புறம் நாங்கள் எல்லாருமே வந்து சேர்ந்து கட்டிக்கிட்டோம். இன்றைக்கி டே இப்படி தான் வந்து போணுச்சு. இந்த வீடியோ வந்து மறுநாள் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறது. காலைல வந்து காஃபி வந்து போட்டு கொடுத்தாச்சு. இன்றைக்கி ஃப்ரைடேனால டே வந்து கொஞ்சம் சீக்கிரமே வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. இப்போல்லாம் பாப்பா வந்து லஞ்சு மட்டும் தான் மதியானம் கொண்டு போகுது. காலைல வந்து ஸ்கூலில் வந்து ஃப்ரெண்டோட சேர்ந்து சாப்பிட்றது தான் ஜாலியாக இருக்காம்மா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஸ்கூலில் தான் போய் ஒரு வாரமாக வந்து சாப்பிட்டுட்டு இருக்கு. இந்த வேலையை எங்கள் வீட்டில் யார் பார்த்தாலும் தெரியல. ரேஷனில் வந்து சீனி பருப்பு வாங்கி வந்து வச்சிருந்தோன்னா ரெண்டுமே வந்து ஒன்றா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க. ஒன்று அவங்க அப்பா பார்த்துருக்கணும், இல்லைன்னா என் பொண்ணு பார்த்துருக்கணும். காலைல ஸ்கூலுக்கு போகிற கிளம்பு டைம் ஆயிடுச்சு கிளம்புன்னு சொன்னால் உட்காந்து நான் பொறுக்கி தரேம்மா, நாளைக்கு நாளைக்கு எனக்கு லீவு தானே அப்படின்னு வந்து சோ காமிச்சிட்டு இருந்தாங்க. நீ கிளம்பு தாயே மொதல் நானே பொறிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரம் வந்து இழுத்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு பொறிக்க முடிக்க. துணி வந்து ஒரு நாள் நாளாவே துவைக்கவே இல்லையா. இன்றைக்கி வந்து மிஷினில் கொஞ்சம் போட்டுட்டு மிச்ச துணியெல்லாம் வந்து கையில் துவைச்சி நல்லா வெயில் அடிக்கவும் நல்லா வந்து வெயிலில் வந்து காய வச்சாச்சு. அது மாதிரி பாத்திரத்தெல்லாம் வந்து விளக்கி வெயிலில் வச்சு எடுத்து வைக்கும் போது அது நல்லா இருந்துச்சு. அப்படி டஸ்ட்பினை வந்து கழுவிட்டேன். என்ன வெயில் அடிக்குது பாருங்கள் இன்றைக்கி. இன்றைக்கி எல்லா வேலையும் கொஞ்சம் சீக்கிரமாக வந்து முடிஞ்சதுனால பதினோரு மணி தானே ஆகுது. சரி கிச்சனை வந்துட்டு க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். கிச்சனில் உள்ள எல்லாத்தையும் வந்து பரவி போட்டால் எங்கள் வீட்டில் மீன் எடுத்து கொடுத்துட்டாங்க, மீன் குழம்பு வச்சு கொடு அப்படின்ற மாதிரி. சரி வைப்போம் நம்ம வந்து இந்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த வேலையை வந்து பார்த்துட்டு இருக்கும்போது ஜாடி வந்து கழுவிக்கிட்டு இருந்தேன்னா அது கை தவறி அப்படியே வந்து விழுந்து ஓரத்தில் வந்து உடஞ்சிருச்சு. அப்போ வீடியோஸ் வந்து பார்த்தேன் ஜாடி எப்படி ஒட்டுறதுன்னு, ஃபெவிக்விக் வச்சு ஒட்டினா வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. சரி அதுக்கப்புறம் அப்பாடா இதுக்கு ஒரு வழி இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு வெயிலில் காய வச்சுட்டு அப்படியே வந்து பத்திரமா கொண்டாந்து வீட்டுக்குள்ளே கொண்டாந்து எல்லாத்தையும் கொண்டாந்து வச்சுட்டேன். காஞ்சதுக்கப்புறம் ஜாடி உடந்து உடஞ்சதுலேருந்து ஐயோ ஒட்டுமா ஒட்டுமா ஒட்டாதா அப்படின்னு எனக்கு அதுக்குள்ளே வந்து பல யோசனை வந்து ஆரம்பிச்சிருச்சு. இன்னொரு ரவுண்டு பாத்திரம் வந்து சேர்ந்துருச்சு. அந்த பாத்திரத்தையும் வந்து விளக்கி கொண்டாந்து வெயிலில் வந்து காய வச்சுட்டு காஞ்ச ஜாடி எல்லாத்தையும் வந்து கொண்டாந்து உள்ளே வச்சுட்டு மொதல் வேலையாக ஃபெவிக்விக் வாங்கிட்டு வந்து ஒட்டி பார்த்தேன். நல்லபடியாக வந்து ஒட்டிருச்சு.
ஆனால் ஜாடி வந்து முன்னாடி நல்லா பளபளன்ட்டு இருந்துச்சு. இப்போ வந்து அந்த ஒட்டவும் அந்த சைடில் உள்ளது வந்து நல்லா வந்து கொஞ்சம் வெள்ளையாக இருக்குது. ஆனால் நல்லா வந்து உட எடுத்துக்கவே இல்லை, நல்லா ஸ்ட்ராங்காக வந்து ஒட்டிக்கிருச்சு. ஜாடியை ஒட்டி பார்த்ததுக்கப்புறம் தான் ரொம்பவே வந்து மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. ஏன்னா நான் ஒவ்வொரு ஜாடியுமே வந்து பார்த்து பார்த்து வாங்குறேன்னா நான் வந்து ஒன்று ஒன்றையும் பார்த்து பார்த்து பத்திரமா வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரின்னு சொல்லிட்டு மத்தியானமாக வந்து உட்காந்துருக்கும் போது தம்பி வந்து இந்த வீடியோ வந்து எடுத்து வச்சிருந்தான். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள் கொஞ்சம். காலைல வந்து புளியோதரை வந்து செஞ்சிருந்தேன்னா அது வந்து ஒரு பதினொன்றரை மணி போல் வந்து சாப்பிட்டோம். நானும் ஹஸ்பண்ட் எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து மத்தியானத்துக்கு வந்து சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனை வாங்கிட்டு வந்து கொடுத்ததும் போதும் என் பையன் ஒரே பற மீன் பொரிச்சித்தாவே பொரிச்சித்தாவேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். அவனுக்கு மொதல் வந்து பொரிச்சு கொடுத்துட்டேன். அப்புறம் வந்து எல்லா வேலையும் வந்து முடிக்கிறதுக்கு ஒரு சாயந்தரம் நாலு மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பாப்பா வந்துருச்சா, மொத்தமாக வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து எல்லோரும் சேர்ந்து ஒரு அஞ்சு மணி போல் சாயந்தரம் வந்து சாப்பிட்டோம். இப்போல்லாம் என்னை பார்த்து அடிக்கடி வந்து கேட்குறாங்க, நீங்கள் எப்படி ரெண்டு பேரும் வந்து தனியாக வந்து பார்த்துக்கிறீங்க ரெண்டு குழந்தைங்களையும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. எங்கள் வீட்டில் வந்து பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் பெரிய பிள்ளையா விவரம் தெரிஞ்ச பிள்ளை ஏதாவது சொன்னோம் அப்படின்னா நல்லா வந்து கேட்டுக்கும். பாப்பாவுக்கு வந்து எது தப்பு எது சரின்னு கொஞ்சம் கொஞ்சம் இப்போ வந்து தெ தெரிய ஆரம்பிச்சிருச்சு. தம்பியுமே வந்து கொஞ்சம் விவரமாக தான் இருக்கான். என்ன அவனுக்கு வந்து அடிக்கடி உடம்பு சரியில்லாத போயிடுது, அது ஒன்று தான் அவன்கிட்ட இருக்க மைனஸே. எங்கள் வீட்டில் வந்து நிறைய நேரம் வந்து அக்கா வந்து தம்பி மாதிரி மாறிடுவாங்க, தம்பி வந்து அக்கா மாதிரி மாறிடுவாங்க. என் பையனும் என் பொண்ணுக்கு வந்து நிறைய விஷயம் வந்து சொல்லிக் கொடுப்பான். ரெண்டு பேரையுமே வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாலாம் வளர்க்கல. ரெண்டு பேருமே வந்து கரெக்டாக என்னென்ன எது சரி எது தப்பு அப்படின்ற மாதிரி தான் சொல்லிக் கொடுத்து தான் வளர்க்குறோம். இருந்தாலுமே வந்து என்கிட்ட வந்து ரொம்ப வந்து சேட்டை பண்ணுவாங்க. அவங்க அப்பாட்ட ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா சரின்னு கேட்டுக்குவாங்க. மெயினாக அவரோட சப்போர்ட் இருக்கிறனால மட்டும் தான் ரெண்டு பேரையுமே சின்ன பிள்ளையிலேருந்து இப்போ வரையும் தனியாக வந்து நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் எனக்கு வந்து அவங்க வந்து ரொம்பவே வந்து சப்போர்ட்டாக இருப்பாங்க எங்கள் ஹஸ்பண்ட், என்னோடய ஹஸ்பண்ட். அப்படியே சாயந்தரமாக எல்லாருமே சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த கிச்சனில் வந்து செல்ஃப் ஓரத்தில் வந்து இந்த வந்து மேட்டு வந்து க்ரீன் கலர் வச்சுருந்தேன்னா அதை வந்து ரெண்டு இந்த ஸ்டாண்டில் வந்து அழகாக கட் பண்ணி போட்டு அப்படியே கிச்சன் கவுண்டர் டாப் ஃபுல்லாத்தையும் வந்து நல்லா டீப்பாக வந்து க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. நைட்டு போய் வந்து சாப்பாடு வேணுமா வேணாமான்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு வேணும்னா சாப்பிட்டுக்கோ, இல்லைன்னா விட்டுருவோம் அப்படின்ற மாதிரி இருந்தேன். அப்புறம் ஹஸ்பண்டுமே வந்து நைட்டு ஷிஃப்ட் வந்து கிளம்பிட்டாங்களா, போனதுக்கப்புறம் வந்து கதவெல்லாம் வந்து சாத்தியாச்சு. காலைல வேலை இல்லைன்னு சொல்லிட்டு கிச்சன் க்ளீன் பண்ண வேலை ஆரம்பிச்சிருந்தாங்க. நைட்டு வரையும் பதினோரு மணி வரையும் வேலை இழுத்துருச்சு. இப்படி தான் வந்து ரெண்டு நாளுமே வந்து எனக்கு போணுச்சு. வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.